ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல இன்னைக்கு மலேசியாவுல ஜனநாயகன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடைபெற போகுது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இந்த ஒரு இசை வெளியீட்டு விழா நடைபெறுவதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்குது. என்னாச்சு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படம் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் முதல் நாள்ல எவ்வளவு கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா கோலாலம்பூரில் இன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெற போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோலாலம்பூர்ல கனமழை பெய்ய உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால விழா நடப்பதில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டு விடுமா அப்படின்னு ரசிகர்கள் கொஞ்சம் அச்சத்தில் வந்து இருக்கிறாங்க. அதே சமயம் ஸ்டேடியத்துல விஜய் சார் பேசுவதற்கும் கலைஞர்கள் பாடுவதற்கும் மேடையை அமைச்சிருக்கிறாங்களாம். இதனால மழை பெய்யும் பட்சத்தில் பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னாலும் வரும் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அதை தவிர்க்கும் விதமாக ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவிற்கு இயற்கை வழிவிடுமா என்பதை பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இன்று மதியம் ஒரு மணிக்கு கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஓபன் பண்ணிடுவாங்க. ஸோ மாலை ஆறு மணிக்கு நிகழ்ச்சி நடைபெற போகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.